Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கப் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவில் நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஸ்வீட் செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மாவை வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாவு ஆறினோடனே நம்ம என்ன பண்ணிடலாம், இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கருப்பட்டி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, பாருங்கள், கருப்பட்டியை வந்து இது கூட போட்டு பிசைஞ்சிடணும். பாருங்கள், இப்போ இதில் கொஞ்சமாக சுக்கை பவுட்ரு பண்ணி போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு பேனில் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், வேக விட்டுடலாம். நல்லா மூடி போட்டு வேக விட்டுடலாம். பாருங்கள், நல்லா அவிஞ்சிட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஸ்வீட் ரெடி ஆகிட்டு. இதை நம்ம எடுத்து நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங்.